அவங்களுடைய குலதெய்வம் பேர் வந்து ஆகாச வீரன்.
ஓ!
அந்த பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அப்புறம் அவர்கிட்ட வந்து அந்த சிறுகதையை ரைட்ஸ் வாங்கி அந்த பேரை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஓ!
நம்ம யோகி பாபு போர்ஷன் சின்ன இதுவும் அந்த சிறுகதையிலிருந்து எடுத்து அவர்
எனக்கு அந்த நாங்கள் எல்லாம் படம் முடிஞ்சிச்சுமா, கடைசி நாள் ஷூட் முடிஞ்சிருச்சு.
ஆ
ம்ஹ்ம்.
கருப்பு கோயில் தான் ஷூட் முடித்தோம்.
ம்.
முடிச்சுட்டு அங்கே சாமி கும்பிட்டோம். பார்த்தா சாமி சிலைக்கு பக்கத்து லெஃப்டில் அங்கே கோயிலெலாம் வேல் வச்சுருப்பாங்க. ஓகே, அப்போ ஒரு தூண் மாதிரி வச்சிருந்தார் ஒருத்தர்.
ம்ஹ்ஹ்ம்.
ஆமா, விளக்கு தூண்.
நான் கவனிக்கவே இல்லை.
ஓ!
ஷூட்
ஆ
யா!
பார்த்தா அதில் ஒருத்தர் ஆகாச வீரன் ஒருத்தர் பேர் வச்சிருக்காங்க.
ஆகாச வீரன் வம்சம் இருக்கு.
வம்சம், ஆகாச
இல்ல
ஓ!
வம்சம்னு வச்சிருக்காங்க. எங்க எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
எல்லாருமே வந்து ஆ என்ன ஆச்சு எனக்கே தெரியாது. நான் அந்த கோயிலுக்கு தூண்டிகருப்பர் கோயில் செம்ம வைபான கோயில் அது, சூப்பரா இருக்கும். ஒரு ஒரு ரெண்டு
ம்ஹ்ம்.
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கோயில்.
மூணு லட்சம் அம்பு வேலா இருக்கும் நேர்த்திக்கடன். அதாவது அங்கே போய் அந்த சாமியை கும்பிட்டு நிவர்த்தி ஆனவங்க கொண்டாந்து வச்சிருக்காங்க. செம்ம வைபான கோயில். நான் அந்த கோயிலுக்கு பல தடவை போயிருக்கேன். ஆனா நான் நான் அதை பார்க்கவே இல்லை. ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது ஆகாசவீரன் ஆகாசவீரன் சொல்லுவாங்கல்ல, அங்கே உள்ள பூசாரிகளுக்கெல்லாம் பயங்கர சந்தோஷம்.
ஆஹா.
நான் வந்து அங்க உள்ள பேரை எடுத்து தான் இவருக்கு ஹீரோக்கு பேரா வச்சிருக்கேன். அப்ப டைட்டிலே ஆகாசவீரன்லாம் ரூமர் வந்தது பாத்தீங்களா, அது வந்து எல்லா இடத்துலயும் அந்த ஆகாசவீரன் வந்தது.
ஆமா, ஆமா.
அப்புறம் தான் வந்து இதை பார்த்தாங்க இங்க வச்சுன்னு கூட்டிய கொண்ட காமிக்கிறாங்க. அந்த பில்லர்ல ஆகாச வீரன் வம்சம் அப்படின்னு இருக்கு.
பார்த்தா நமக்கே சர்ப்ரைஸ் அது.
எனக்கே சர்ப்ரைஸ். அப்புறம் சார் சார் என்ன சார் இது அப்படிங்கிறது. ஆனா நான் வந்து இமயத்துடைய சிறுகதையில் உள்ள ஆகாச வீரன் பேரை தான் நான் எடுத்திருந்தேன்.
ஓகே.
ஏ நாங்கள் அதுவும் அதுவும் அந்த ஆகாச வீரன் அந்த பில்லர் இருக்குல்ல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது.
அதுவே வந்து செம்ம சர்ப்ரைஸ்.
ஆஹா.
ம்
ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா இந்த அகலத்துக்கு இந்த பில்லர், அது இந்த அகலத்துக்கு இந்த பில்லரு.
ஆமா.
நாங்களுமே ஷூட்டிங் முடிகிற வரைக்கும் கவனிக்கல. இந்த வாடி என் பொட்டல முட்டாய் சாங்கோட லீடு வந்து கடைசி நாள் எடுத்தோம். Last day last day night ஒரு ஒம்பது மணிக்கு என்னமோ எடுத்தோம் நாங்கள்.
ம்ஹ்ஹ்ம்.
எத்தனை ஆ நைட்டு ஒம்பது மணிக்கு
யா!
ஆமா ஆமா
எடுத்தோம். அது முடிச்சுட்டு எல்லாரும் சாமி கும்பிட்டோம். எல்லாரும் சரி கோயில் எல்லாம் முடிஞ்சு நல்லபடியாக முடிஞ்சதுக்கு சாமி கும்பிட்டுருந்தோம். சாமி கும்பிட்டு அப்புறம் தான் பார்த்தா, அப்புறம் தான் டேரக்டர் தான் காமிச்சார், சார் பக்கத்தில் பாருங்க சார்னா அது ஆகாசவீரன். அது எங்களுக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருந்தது.
ஒரு நல்ல ஒரு ஹாப்பி மொமெண்ட்டா இருந்திருக்கும்ல அத
ஆமா ஆமா.
இல்லை ரொம்ப சா ஹாப்பி இல்லை, அது ஒரு ரொம்ப ஆச்சரியம்.
பார்க்கும்போதே.
சம்.